கார்டா பிரபதம் என்னடா போறீங்க எதுக்குடா சின்னமா நாளியை முதல்ல வந்து சின்னமா நாளியை முதல்ல வந்து சின்னமா நாளியை முதல்ல வந்து சின்னமா கார்டா சின்னமா ஆதி கிட்ட வந்து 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 சின்னமா நம்பிக்கை நிறுவன சின்னம்மா ஆகேடல ஏழை மக்களுக்கான இயக்கம் புரட்சித் தலைவர் அவர்கள் திமுகவில் வெளியே வந்து அனைத்து அண்ணா தாக்கல் முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்து இந்த இயக்கம் ஏழை மக்களுக்காக புரட்சித் தலைவர்களுக்கு அம்மா ஒரு பல தங்களுடைய பிரச்சனளையும் அறிவெடுத்து இந்த இயக்கத்தை என்றினைந்து இந்தியாவிலே மூன்றாவது பெரிய இயக்கமாக உருவகி இன்றைக்கு தொடர்ந்து சரிவுளையே சந்தித்து வருகிறது இதற்கு என்ன காரணம் என்றால் ஒரு சில சுயநலவாதிகள் இந்த இயக்கத்தை இந்த அளவுக்கு எடுத்து சென்றுள்ளனர் இது எல்லாவற்றையும் நானும் பொறுமையாக பார்த்துக் கொண்டிருந்தேன் புரட்சித் தலைவரை பொறுத்தவரை ரொம்ப அமைதியாகவும் எல்லோருக்கும் மரியாதை கொடுத்தோம் இந்த இயக்கத்தை உருவாக்கியவர் புரட்சி தலைவர் அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தபோது அமெரிக்கா சென்று வந்த பிறகு என்னை சந்திக்கும் போதெல்லாம் புரட்சித் தலைவரிடம் நான் நல்ல முறையில் பேசியிருக்கிறேன் அவரும் இந்த இயக்கத்தின் மேல் நானும் பற்றுடையவள் என்பதை தெரிந்து என்னிடம் பல அரசியல் சம்பந்தப்பட்ட இயக்க சம்பந்தப்பட்ட எல்லாம் பேசுவார் அப்பொழுது நான் அவரிடம் ஒன்று யாரையும் தூங்கி போற்றக்கூடாது எல்லாரையும் அரவணைத்து செல்லணும் அப்படிங்கிறதுக்கு முன்னுரிமை கொடுப்பார் ஏன் இதை சொல்றேன்னா அந்த சமயத்துல அம்மா குழந்தை பிறப்பு செயலாளர் அந்த காலகட்டத்துல ஒரு பக்கம் அமைச்சராக இருந்த ஆரம் வீரப்பன் அண்ணன் அவர்கள் ஒரு பக்கம் எஸ் சி சோமசுந்தரம் அண்ணன் அவர்கள் இருவருமே அம்மாவுக்கு பல தொந்தரவு அந்த சமயத்தில் அம்மா கூட இருக்கிறது இந்த விஷயங்களை அடிக்கடி சொல்லுவார் ஆனா தலைவருக்கு தெரியும் இந்த இதற்கு அவருக்கு பின்னாடி இந்த கட்சிக்கு யார் தலைமை தாங்க போறாங்கன்னு அவருக்கு தெரியும் நல்லாவே அதே சமயம் என்ன செய்வாரு எல்லாரையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து ஒன்றாக இணைத்து செல்லணும் அப்படிங்கறத அடிக்கடி எனக்கு சொல்லியிருக்க நான் அதை அம்மாவுக்கு அடிக்கடி ஆள் அதனால அப்படியே பழக்கப்பட்டு வந்துட்டேன் எனக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த ஊரு தான் சொந்த ஊரு இந்த ஜாதி தான் சொந்த ஜாதி அப்படிங்கிற எண்ணம்லாம் எனக்கு தெரியவே தெரியாது என்ன அப்படின்னா புரட்சி தலைவர் மேல அவ்வளவு ஈடுபாடு அவர் எப்படி இருந்தாரோ அதே போலதான் இருந்தோம் அம்மாவும் அதே போலதான் இருந்தாங்க இல்லைன்னா அம்மா வந்து ஒரு உயர்ந்த ஜாலியில உள்ளவங்க என் கூட பழைய இருக்க முடியாது இருந்தே தெரியும் எல்லாருக்கும் அம்மாவும் யாரை பாக்குறவங்க கிடையாது என்ன வாரிசு அரசியல் அங்க தலை நூக்கி ஆடும் நம்ம அதெல்லாம் கிடையாது கிடையாது ஒரு சாதாரண ஏழை கூட எம்எல்ஏ ஆவலாம் எி ஆகலாம் நம்ம கட்சிக்கு உள்ள முறைகள் அது திமுக சொல்லவே முடியாது உழைக்கணும் எல்லார்ட்டையும் வேலை வாங்குவாங்க ஆனா அவங்கவுங்க குடும்பத்துல உள்ள வாரிசு அப்படியே கொண்டு வருவாங்க மற்றவங்க எல்லாம் தேர்தலுக்கு வேலை செஞ்சுட்டு திமுக சத்தம் இருக்கணும் ஆனா நம்பது அப்படி இல்லை தலைவர் அப்படி வச்சு அதனால அந்த முறையிலேயே நான் வந்துட்டேன் ஆனா என்ன ஆச்சு இப்போ இப்ப வந்து நம்ம இயக்கத்துல நான் முதன் முதல் கேள்வி பண்றேன் ஒரு குறிப்பிட்ட ஜாதி அப்படின்னு நினைச்சு அவங்க என்ன பண்றாங்க ஜாதி அரசியலுக்குள்ள போறாங்க நிறைய ஜாதி அமைப்புகள் வந்து தனியாக அமைப்பு வச்சுக்கிட்டுலாம் நடத்துறாங்க அப்படி அந்த மாதிரி போய் பண்ணலாம் நம்ம இது தலைவர் அம்மாவில் இயக்கம் இதுல அந்த மாதிரி செய்கிறத யாரும் பொறுத்துக்க மாட்டாங்க நம்ம தொண்டர்களும் பொறுத்துக்க மாட்டாங்க நானும் பொறுத்துக்க மாட்டேன் நான் இப்படி எல்லாம் நினைச்சிருந்தா நான் ஏன் பெங்களூர் போறப்ப இவருக்கு முதலமைச்சர் பதவி கொடுத்துட்டு போறேன் நான் ஜாதி பார்த்திருந்தா அவன் செஞ்சிருப்பான் நம்மளுக்கு மேற்கு மாவட்ட மக்கள் வந்து தலைவருக்கு தொடர்ந்து ஆதரவு தெரிவிச்ச மக்கள் எல்லாத்துக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சுதான் நான் செய்யறேன் சரி இருந்துட்டு போகுது ஆனா இப்போ இன்னைக்கு நிலைமை என்ன அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மூணாவது இடத்துக்கும் நாலாவது இடத்துக்கும் போயிருக்கு டெபாசிட் போயிருக்கு இதுக்கெல்லாம் என்ன காரணம் எந்த இடத்துலையும் நம்ம தொண்டர்கள் இருக்காங்க மக்கள் இருக்காங்க பொதுமக்கள் இருக்காங்க பொதுமக்களை பொறுத்தவரைக்கும் ஆளுங்க போய் யாரும் போய் நம்ம கரகரை கட்டிட்டு யாரும் போய் மக்களுக்கு தொந்தரவா இருக்க மாட்டாங்க அது அப்படியே வளர்த்து கொண்டு தலைவரும் அம்மாவும் அதே போல வந்துட்டாங்க அதனால நம்ம கட்சிக்காரங்க பொதுவா மக்களோட இணக்கமா பிரியமா போயிடுவாங்க அதனால பொதுமக்களுக்கும் நம்ம மேல ஒரு தனி பிரியா இருக்கும் அதெல்லாம் விட்டுட்டு இப்ப இந்த அளவுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னா இப்போ தானும் கெட்டு கட்சியையும் கெட்க கூடாதுங்கிறது தான் என்னோட கோரிக்கையாகவும் இருக்கு ஆனா இது மாதிரி நான் நிறைய பார்த்தேன்

அப்படின்னு நினைக்க வேண்டாம் இதுதான் நான் சொல்லிட்டு வந்தேன் அதுக்கு இதுதான் நேரம் நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் நம்ம பக்கம் இருப்பாங்க இப்ப அவங்க சொல்லலாம் பல கூட்டணியை வச்சுக்கிட்டு நின்று எல்லாம் பேசலாம் இப்ப கூட பாத்தீங்கன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கேன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்க முடியாது ஏன்னா என்னோட என்று ஆரம்பிச்சிருக்கேன் மக்கள் இருக்கு அதனால இருபத்தி ஆறுல நிச்சயமா அம்மாவினுடைய ஆட்சி தமிழ்நாட்டில் அமைப்போம் அதுவும் தனித்தரும் கட்சியாக அமைப்போம் அப்படிங்கிறதையும் நான் இன்னைக்கு சொல்லிக்கிறேன் நான் எப்போதுமே ரொம்ப பேச மாட்டேன் முக்கியமான நேரத்துல மட்டுந்தான் குரல் இப்ப வந்துருச்சு அதனால இனிமே ஒண்ணு கவலைப்படாம இருங்க நிச்சயமா விரைவில் நானும் சுற்றுப்பயணம் வரப்போறேன் எல்லாம் போய் மக்கள்கிட்ட நான் கேட்க போறேன் இன்னைக்கு இந்த திமுக சலசலப்பெல்லாம் எப்படி ஆக போகுது அப்படிங்கிறத பாருங்க நான் அன்னைக்கு கேட்கிற கேள்விகளுக்கு திமுக சரியான பதில சொல்லணும் ஏன்னா நம்மளுடைய ஆட்சி முறை எல்லாமே தெரிஞ்ச ஆளுனா அதனால நீங்க எனக்கு தெளிவான பதில்களை சொல்ல வேண்டி இருக்கும் அதனால நிச்சயமா இந்த தமிழகத்துக்கு மக்களுக்கு நல்ல ஒரு ஆட்சியை கொடுக்கணும் இந்த திமுகவினுடைய கோர பிடியிலிருந்து தமிழ்நாட்டு மக்களை காக்கணும்னா நம்ம வந்தே ஆகணுங்கிற கதை அதை நிச்சயமா அதை நல்லா புரிஞ்சவனா அதனாலதான் நான் அவசரப்படலை ஏன் அவசரப்படலைன்னா எனக்கு ஒரு கண்ணு இன்னொரு கண்ணு தமிழக மக்கள் இது ஒரு சேர கொண்டு போய் செய்யணும் அதனாலதான் நான் எந்த சலசலப்பு வந்தாலும் சரி என்ன வந்தாலும் சரி என்னோட பார்வை நேர் பார்வை நேரா சொல்லுவேன் செய்வேன் அதனால நீங்க எல்லாம் இந்த இந்த செய்திக்காக தான் காத்திருந்தீங்க ஒண்ணு நான் தமிழ்நாட்டு மக்களுக்கும் அம்மா விட்டு சென்ற போது சில விஷயங்கள் செய்யணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தது அதையும் நம்ம செய்யணும் அப்படிங்கறத மட்டும்தான் நான் நினைச்சுட்டு இருக்கேன் இப்பயும் சொல்றேன் எப்பவும் சொல்றேன் மக்களுக்காக வாழ்ந்து நாற்பது வருஷம் போயிருக்கு மீதி காலமும் அது தொடரும் சொல்லிட்டு